ஹாய் காய்ஸ், நான் உங்கள் நிலா. இன்னைக்கு ஒரு சின்ன கதை சொல்லட்டுமா? ஒரு அடர்ந்த பெரிய காடு. அந்த காட்டில் ஒரு முனிவர் தவம் செஞ்சுட்டு இருந்தாரு. அவரோட கடும் தவத்தின் காரணமாக நிறைய வரங்களை பெற்றிருந்தாரு. பொதுவாகவே முனிவர்கள்னு சொன்னால் ரொம்ப சாது குணம் இருக்கிறவங்களா தான் இருப்பாங்க. ஒரு சிலர் மட்டுமே ரொம்ப கோபக்காரங்களா இருப்பாங்க. அந்த ஒரு சிலரில் இவரும் ஒருத்தர். இவர் தவம் செய்கிற வேலையில் யாராவது குறுக்கிட்டாலோ இல்லை ஏதாவது ஒரு அவருக்கு வந்து ஒரு இடையூறு ஏற்பட்டுச்சுன்னா அது யாராக இருந்தாலும் உடனே சபிச்சிருவார். ஒரு நாள் முனிவர் வந்து தவம் செஞ்சுட்டு இருந்தார். அப்போ ஒரு பறவை பார்த்தீங்கன்னா அவர் இருக்கிற திசை பக்கம் வந்துச்சு. அவர் பார்த்துட்டு விட்டுட்டாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பார்த்தீங்கன்னா அந்த பறவை ரொம்ப சந்தோஷமாக கத்தி கத்தி விளையாண்டுட்டு இருந்துச்சு. அதுக்கு தெரியாது இல்லைங்க, பறவைகளுக்கு என்னங்க தெரியும். அது பாட்டு எப்பவும் போல் அந்த வானத்தில் பறந்து திரிஞ்சு விளையாண்டுட்டு இருந்துச்சு. திடீர்னு பார்த்தீங்கன்னா அந்த முனிவர் மேலே எச்சம் போட்டுருச்சு. உடனே இந்த முனிவருக்கு ரொம்ப கோபம் வந்துருச்சு. ஓ, அந்த வானத்தில் அந்த பறந்துட்டு இருந்த அந்த பறவையை பார்த்தாரு. பார்த்து அது சாம்பலாகணும், சுட்டு சாம்பலாகணும், எரிஞ்சு போகணும்னு சொல்லிட்டு ஒரு சாபத்தையும் கொடுத்தாரு. அவர் சொன்ன அந்த வேகத்திலேயே அந்த பறவை பார்த்தீங்கன்னா எரிஞ்சு சாம்பலாக கீழே கிடந்தது. இதை கண்ட அந்த முனிவர் வருத்தப்படவே இல்லைங்க, ரொம்ப சந்தோஷப்பட்டாரு. அதே மாதிரி அந்த எரிஞ்ச சாம்பல் கிட்ட சொல்றாரு, என்னோட தவத்தோட மகிமையை பார்த்தையா அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரியான நிறைய சாபங்களை வந்து அவர் மனிதர்களுக்கும் பறவைகளுக்கும் விலங்குகளுக்கும் இப்படி நிறைய கொடுத்துருக்காரு. ஒரு நாள் பார்த்தீங்கன்னா முனிவருக்கு ஒரு ஆசை வந்துச்சு. என்னன்னா நாட்டோட நடப்பு பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நாட்டு மக்கள்லாம் எப்படி இருக்கிறாங்க, அவங்க கஷ்டப்படுறாங்களா இல்லை நல்லா இருக்காங்களா, நம்ம தவத்தின் மூலியமா ஏதாவது அவங்களுக்கெல்லாம் நம்ம மகிமை செஞ்சு அவங்களுக்கு ஏதாவது வரம் தரலாமா அப்படின்னு சொல்லிட்டு, சரி நம்ம ஒரு நாள் வந்து நகரத்துக்குள்ளே போகலாம் அப்படின்னு சொல்லி முடிவு பண்ணார். போன இடமெல்லாம் மக்கள் அல மோதுறாங்க, அவர்கிட்ட எப்படியாவது ஆசீர்வாதம் வாங்கிடலாமான்னு சொல்லிட்டு. எல்லா பக்கத்துலேயும் வந்து அந்த காட்டுக்குள்ளே தவம் செஞ்சுட்டு இருந்தார்ல முனிவர், அவர் நம்ம நாட்டுக்குள்ளே வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய மக்கள் அவரை வந்து பின்தொடர்றாங்க. எல்லா மக்களும் ஓடி ஓடி போய் அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு இருந்தாங்க. மன்னனே அவர் வந்து அவரை பார்க்கறக்கு நேரில் வந்தார். காலில் வந்து விழுந்து ஆசீர்வாதம் வாங்கினாரு. மன்னனோட நடத்தியும் அந்த மக்களோட சேவையிலும் வந்து அந்த முனிவருக்கு தலைகால் புரியல. ரொம்ப சந்தோஷம். தன்னை மிஞ்சின ஆள் இந்த ஊர்லேயே இல்லை, இந்த உலகத்திலே இல்லை, நம்ம தான் இந்த ரொம்ப ரொம்ப சிறந்த முனிவர் அப்படிங்கிற மாதிரி ரொம்ப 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 யோசிக்க ஆரம்பிச்சாரு. அவரோட ஆணவம் ரொம்ப ஜாஸ்தியானது. மாமுனிவரே, என்னோட நாடு ரொம்ப பசுமையாக இருக்கணும், அதுக்கு நீங்கள் ஒரு வரம் தாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணுறாங்க. மன்னனோட பணிவை பார்த்துட்டு அந்த முனிவர் என்ன பண்ணாருன்னா ஆகாயத்தை மேலே அண்ணாந்து பார்த்தாரு. உடனே மழை கொட்டோ கொட்டுன்னு ஆர கொட்ட ஆரம்பிச்சிருச்சு. மக்களுக்கெல்லாம் ஒரே சந்தோஷம், மன்னருக்கு அதை விட சந்தோஷம்.
இதையெல்லாம் பார்த்த மக்களுக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். மழை பெய்யுது, ஒரு சொன்ன உடனே எல்லாமே நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு. மன்னர் சொல்றாரு, மாமுனிவரே, இறைவனின் அருள் பெற்றவரே, தாங்கள் வந்து என்னோட அரண்மனைக்கு வந்து இந்த இரவு நேர உணவை மட்டும் ஏற்றுக்கொள்ள வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு. அதற்கு அந்த முனிவர் சொல்றாரு, நீங்க கூப்பிட்ட உடனே வர்றதுக்கு நான் என்ன சாதாரண மனுஷனா? எனக்கு வந்து எங்க விருந்து சாப்பிடணும்னு தோணுதோ அங்க வந்து நான் கண்டிப்பா சாப்பிட்டுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அலட்சியப்படுத்திட்டு அந்த இடத்த விட்டு நகர்றாரு. நாட்டு மக்கள் அத்தனை பேரும் அந்த முனிவருக்கு பின்னாடியே போறாங்க. அவர் யாராவது வீட்டில் வந்து உணவருந்துவாரா, அவங்களுக்கு ஏதாவது வரங்கள் கொடுப்பாங்களான்னு சொல்லிட்டு அவர் பின்னாடியே போறாங்க. ஆனா அந்த முனிவரோ யாரையும் கண்டு கொள்ளவே இல்லை. அவர் யாருக்கிட்ட பேசவும் கிடையாது. அவர் பாட்டு நடந்து போயிட்டே இருந்தார். அப்போ பார்த்தீங்கன்னா திடீர்னு ஒரு வீட்டோட முன்னாடி அப்படியே நின்றுட்டாரு. அப்போ அந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு கணவன் மனைவி மட்டுமே இருந்தாங்க. கணவன் வந்து தன்னுடைய இரவு உணவை வந்து சாப்பிட்டு இருந்தாரு. தன் கணவனுக்கு வந்து அந்த மனைவி பரிமாறிட்டு இருந்தாங்க. அதே சமயத்தில் அந்த முனிவரும் வாசல்ல நின்றுட்டு, பெண்ணே, உன் வீட்டுக்கு முன்பு நான் நிற்கிறேன், உன் வீட்டுக்கு முன்பு நான் நிற்கிறேன், ஏதாவது உணவை கொண்டு வந்து கொடு அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. அதற்கு உள்ளிருந்து அந்த பெண்மணி சொல்றாங்க, ஐயா சற்று பொறுங்கள், நான் உணவை எடுத்துட்டு வர்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. அந்த பெண்மணிக்கு தெரியாதுங்க வந்திருக்கிறது பெரிய முனிவரோ இல்லை யாரு என்ன எதுவுமே தெரியாது. அவங்க வந்து யாரோ இரவு நேரத்துக்கு யாராவது பிச்சை கேட்டு வந்திருக்காங்க அப்படிங்கிறது மட்டும்தான் அந்த பெண்மணியோட நி- நிலையாக இருந்தது. அவர் வந்து தன்னுடைய கணவர் வந்து களைச்சு போய் வந்திருக்காரு, அவங்களுக்கு உணவு பரிமாறது தான் அவங்களுக்கு ஒரு பெரிய விஷயமா இருந்தது. காலையிலேருந்து கஷ்டப்பட்டு வேலை செஞ்சுட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்கு வந்துட்டு உணவு பரிமாறுறது முதல் வேலையாக அவங்க பண்ணிட்டு இருந்தாங்க. அதனால் வெளியே நிற்கிறவரை ஒரு நிமிஷம் பொறுத்துக்கோங்க, நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு தன் கணவனுக்கான உணவுகளை அவங்க பரிமாறிட்டு இருந்தாங்க. மீண்டும் ஒரு முறை அந்த முனிவர் அழைக்கிறாரு, பெண்ணே சீக்கிரமாக உணவை கொண்டு வா அப்படின்னு சொல்லிட்டு. உள்ள அப்பதான் அவங்க கணவனுக்கு அவங்க வந்து சாதம் போட்டுட்டு இருக்காங்க. அதனால மீண்டும் அவங்க சொல்றாங்க, ஐயா கண்டிப்பா உங்களுக்கு சாப்பாடு இருக்கு, நீங்க பயந்துக்காதீங்க, நீங்க யார் வீட்டுக்கும் போகவும் வேண்டாம், உங்களுக்கு வேண்டிய உணவு நானே தர்றேன், ஒரே ஒரு நிமிஷம் மட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க. இதோட முனிவர் ரெண்டு தடவை கூப்பிட்டாருங்க. அந்த ரெண்டு தடவையும் அந்த பெண்மணினால வர முடியல. வெளியே வந்து சலசலப்பு ஜாஸ்தியாயிருச்சு. உடனே அங்க வெளியே இருந்த அந்த கூட்டத்துல இருந்த ஒரு பெண் வந்து ஓடி வந்து, அந்த பெண்மணிகிட்ட சொல்கிறாங்க, லட்சுமி என்ன பண்ணிட்டு இருக்கிற? வெளியே உன்னை தேடி ஒரு முனிவர் வந்து நின்றுட்டு இருக்காரு, அவர் தான் உங்ககிட்ட சாதம் கேட்குறாரு, நீ என்ன பண்ணிட்டு இருக்கிற, சீக்கிரமா எடுத்துட்டு வெளியே வா அப்படின்னு சொல்ல, ஓ அப்படியா, இருங்க இருங்க, நான் கணவனுக்கு வந்து சாதம் போட்டுட்டு இருந்தேன், அதனால தான் நான் ஒரு நிமிஷம் நான் வந்து அவங்கள காத்திருக்க சொன்னேன், இதுவும் நான் இப்போவே எடுத்துட்டு வந்துடுறேன், நான் எடுத்து வச்சுட்டேன் அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. அதுக்கு அந்த பெண்மணி சொல்கிறாங்க, மன்னிச்சுக்கோங்கக்கா, நான் என்னோட கணவருக்கு உணவு பரிமாறிட்டு இருந்தேன், அவர் கூப்பிட்ட சத்தம் எனக்கு கேட்டுச்சு, அதனால தான் அவருக்கு தேவையான உணவுகளை நான் எடுத்து வச்சுட்டு தான் இருக்கேன், இது நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த தட்டோடு அவங்க வெளியே வர்றாங்க. பெண் வந்தோடனே, ஐயா மன்னித்து விடுங்கள், இதோ வந்து விட்டேன்னு சொல்லிட்டே போனாங்க. ஆனால் அந்த பெண்மணியை பார்த்தோன்னே அவருக்கு ரொம்ப கோபமாயிடுச்சு. பெண்ணே, நான் ஒரு மாமுனி, என்னை நீ வந்து அலட்சியம் செஞ்சுட்ட, நான் வந்து உனக்கு சாபமிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே பார்க்குறாரு. பார்த்தாதான் எரிஞ்சிருவாங்க இல்லைங்க, அதனால மனசுல அப்படியே நினைச்சிட்டே பார்க்குறாரு, இப்பவே இவங்க வந்து எரிஞ்சு போகணும் அப்படின்னு சொல்லிட்டு பார்க்குறாரு. ஆனால் அவங்க அப்படியே நின்றுட்டு தான் இருந்தாங்க. அந்த பெண்மணிக்கு எதுவுமே ஆகலை. மீண்டும் ஒரு முறை பெண்ணே நீ எரிந்து போவாய் அப்படின்னு சொல்லி வார்த்தைகளால் சபிச்சாரு. ஆனால் அப்போ எதுவும் நடக்கல. அது வரைக்குமே பேசாம நின்றுட்டு இருந்த அந்த பெண்மணி சொல்றாங்க, மாமுனிவரே, தாங்கள் சாபமிட்டால் எரிந்து போவதற்கு நான் ஒன்றும் பறவையல்ல அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் பெரிய மாமுனிவராக இருக்கலாம், இறைவனின் அருள் பெற்றவராக கூட இருக்கலாம், ஆனால் என் போன்ற பெண்களுக்கு கணவன் தான் கண் கண்ட தெய்வம். அவருக்கு சேவை செய்வதுதான் என்னுடைய முதல் பணி. உங்களை அவமானப்படுத்த வேண்டும் என்று நான் இதை வந்து சொல்லலை அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்றாங்க. ஒரு வகையில் பார்த்தீங்கன்னா நம்ம ரெண்டு பேருமே இறைவன் அருள் பெற்றவர்கள் தான். ஏன்னா நீங்கள் சாபம் கொடுத்து கூட அந்த சாபம் வந்து என்ன எதுவும் செய்யலை, அதனால் நானும் இறைவனோட அருளை பெற்றவள் தான் அப்படிங்கிறத நான் இந்த நிமிஷம் நம்புகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெண்மணி சொல்கிறாங்க. என்ன மிஞ்ச இந்த உலகத்திலேயே ஆள் இல்லைன்னு நான் நினச்சிட்டு இருந்தேன், நான் தான் சிறந்த முனிவர் மாமுனின்னு நான் நினச்சிட்டு இருந்தேன். ஆனால் சாதாரண ஒரு பெண் என்னுடைய ஆணவத்தை அழிச்சிருக்கா அப்படின்னு சொல்லிட்டு மனசில் நினச்சாங்க அந்த மாமுனிவர். தன் தவறை உணர்ந்த அவர் அதுக்கப்புறம் யாருக்குமே சாபம் கொடுக்கலைங்க. அவர் வந்து எல்லாத்துக்குமே நல்ல அன்பையும் வரங்களையும் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆணவம் அப்படிங்கிறது ஒரு பொல்லாத குதிரையாமாங்க. அதில் ஒரு முறையாவது நம்ம ட்ராவல் பண்ணோம்னா அதை நம்மளா, அதாவது அதோட எஜமானராக இருந்தாலும் கூட தள்ளி விடாமல் விடாதாமா. ஓகே கைஸ், இதுலேருந்து நான் ஒரு விஷயத்தை கற்றுக்கிட்டேன். என்ன தெரியுங்களா? தான் என்ற ஆணவம் உன்னை தாழ்த்துமே தவிர உயர்த்தாது. வாழ்க்கை வாழ்வதற்கே வாழ்ந்து காட்டுவோம். Thanks for வாட்சிங்.